அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். தத்புருஷாய வித்மி மகா சேனாதிமி தன்னஸ்கந்த பிரஜேத சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரசுந்தருடைய கருணையாலும் இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். வியாழக்கிழமை 3.7.2025, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் 19ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய சந்திரபலம் பெறும் ராசிகள் மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு மற்றும் மீனமாகும். இந்த ராசிக்காரர்களுக்கு சுபத்தன்மை உடையது. இந்த ராசிக்காரர்கள் நல்ல நல்ல செயல் செய்து கொள்ள ஏற்ற நாளாகவே அமைந்துள்ளது. இன்று தாராபலன் பெறும் நட்சத்திரம் கேது நட்சத்திரமான மகம், அஸ்வினி, மூலம், சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம், சனியுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் மாலை 4:32 வரை உள்ளது. அதன் பின்பு சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், குருவுடைய நட்சத்திரமான புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி, புதனுடைய நட்சத்திரமான கேட்டை, ரேவதி, ஆயில்யம், ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் ஏற்ற நாளாகவே அமைந்துள்ளது. நல்ல காரியங்கள் செய்து கொள்ள, முகூர்த்தம் குறிக்க, பிறரை சென்று பார்த்து சில வேலைகள் முடித்து கொள்ள, இது போன்ற காரியங்களுக்கு பயணம் மேற்கொள்ள, ஒரு நல்ல செயல் தொடங்குறதுக்கு இந்த காலம் இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ராசிக்காரர்கள் ஏற்றமானதாகவே அமையும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய கௌரி நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூலம் தெற்கு தென்கிழக்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் தைலம், அதாவது எண்ணெய் பதார்த்தம் ஏதாவது உட்கொண்டு சென்று பலனாக அமையும். இன்றைய கரண நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம பெறும் நட்சத்திரம் மாலை 4:32 வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. ஆகவே இன்றைய தினம் முழுவதும் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் சித்த யோகமாக உள்ளது, நல்ல யோகம். இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி திதி மாலை 4:32 வரை, அதன் பின்பு நவமி திதி. இன்றைய பகல் பொழுது அஷ்டமி திதி இருக்கிறனால் அம்பிகை வழிபாடு செய்து கொள்வது, காலபைரவர் வழிபாடு செய்து கொள்வது, முனீஸ்வரன் போன்ற தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ளும்போது சிறந்ததாக அமையும். நரசிம்மர் வழிபாடு செய்து கொள்ளும்போது காரிய சித்தி அடையும். பைரவர் மற்றும் காவல் எல்லை தெய்வம் சொல்லக்கூடிய தெய்வத்தை வணங்கி வரும்போது இன்றைய தினம் நல்ல பலன் அமையும். தெய்வத்துக்குண்டான கடாட்சம் கிடைக்கும் இந்த அஷ்டமி திதியில. அந்த அஷ்டமி திதியில நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிற்ப வேலை செய்யலாம். பெண்கள் ரத்தினங்கள் அணியத்து கொள்ள ஏற்ற காலமாக அமையும். நகைகள்லாம் வாங்கலாம். இன்றைய தினம் வளர்ப்பிறையாக இருப்பதால் நகை அணிவது, லட்சுமி பூஜை செய்து கொள்வது எல்லாமே செயல்பாடுக்கு உகந்ததாக அமையும். இன்றைய நட்சத்திரம் சமநோக்கு நட்சத்திரம். அஸ்தம் மாலை 4:32 வரை. அதன் பின்பு மேல் நோக்கு உள்ள உத்தர நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரத்துக்குண்டான பலன் சீமந்தம் செய்ய, பேர் சுட்ட, சாமி படங்கள் புதுப்பிக்க, திருமணம் போன்ற விஷயங்கள் பேச, திருமணம் நடத்தி கொள்ள, மூர்த்தம் குறித்து கொள்ள, குடமுழுக்கு விஷயமாக பேச, குடமுழுக்கு நடத்தி கொள்ள, குளம் கிணறு வெட்டி கொள்ள, அதாவது குளம் வெட்ட, கிணறு தோன்றுவதற்குண்டான வேலைகள் தொடங்க, புது வீடு புக, அதாவது கிரகப்பிரவேசம்லாம் செய்யறதுக்கு, உயர் பதவி ஏற்றுக்கொள்ள ஏற்றதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் மருந்து உண்ண நல்ல செயலாக இருக்கும். பூப்புனித நீராட்டுதல், மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ள ஏற்ற நாளாகவே இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஆகவே இந்த சமநோக்குள்ள நட்சத்திரம் சொல்லக்கூடிய உத்திரமும் அஸ்தம் அப்படிங்கிற வரும்போது அன்றைய காலத்தில் இத்தனை சுப காரியங்கள் செய்து கொள்வதற்கு ஏற்ற காலமாக அமைந்து. இந்த நாம யோகம் பரிகம் நாம யோகம் இரவு 9:31 வரை. கரணம் இன்றைய கரணம் பவகரணம் மாலை 4:32 வரை. அது பின்பு பவளகரணம். இன்று சிராத்த திதி அஷ்டமி திதி. இன்றைய நேத்திரம் 1, ஜீவன் அரை பங்காக உள்ளது. நேத்திரம் என்பது கண்ணுள்ள நாள், ஜீவன்ங்கிறது உயிர் உள்ள நாள். ஆகவே இது 1 6 பங்காக உள்ளது. இன்றைக்கு விவாக சக்கரம் தென்கிழக்கு திசையாகும். தென்கிழக்கு திசைங்கிறது நெருப்பு உடையான காலம். ஆகவே உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து இந்த காலத்தில் திருமணம் செய்யலாம்னு முடிவு செய்து கொள்ள வேண்டும். திதி சூன்யம் பெறும் ராசிகள் மாலை 4:32 வரை மிதுனம் கன்னி, அதன் பின்பு சிம்மம் விருச்சிகம் ஆகும். ஆகவே இன்றைய தினம் இந்த 4 ராசிக்காரர்கள் மாலை வரை மிதுனம் கன்னி ராசிக்காரர்களும் அதன் பின்பு விருச்சிகம் சிம்ம ராசிகர் சற்று நிதானமாக இருந்து செயலாற்றுவது சிறப்பு. விவாதம் பண்ணாமல் இருக்கணும், வாக்குவாதம் செய்து கொள்ளக்கூடாது. இந்த காலத்துல காரியம் வந்து வெற்றி அடையாது. இது போன்ற செயலுக்கு இந்த திதி சூன்யம் வந்து மறைக்கும். கோபங்கள் தூண்டினாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வந்து நம்மளுடைய காரியத்துக்கு வெற்றி அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் சிம்ம நாராயணனை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்கும் விருச்சிக ராசி வந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொண்டு வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்து கொள்ளும் போது இந்த திதி சூன்யத்துக்கு உண்டான பலன் சற்று குறைவாகவே இருக்கும். ஆகவே இன்றைய தினம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவும். வியாழக்கிழமை 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை பலன் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை குரு ஹோரை, 7 மணி முதல் 8 மணி வரை செவ்வாய் ஹோரை, 8 மணி முதல் 9 மணி வரை சூரிய ஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை சுக்கிர ஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை புதன் ஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை சந்திர ஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை சனி ஹோரை, 1 மணி முதல் 2 மணி வரை குரு ஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை செவ்வாய் ஹோரை, 3 மணி முதல் 4 மணி வரை சூரிய ஹோரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை சுக்கிர ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை புதன் ஹோரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை சந்திர ஹோரை, 7 மணி முதல் 8 மணி வரை சனி ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை குரு ஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை செவ்வாய் ஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை சூரிய ஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை சுக்கிர ஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை புதன் ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை சந்திர ஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை சனி ஹோரை, அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை குரு ஹோரை, 4 மணி முதல் 5 மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை சூரிய ஹோரை. இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை சிறப்பு பலன் கொடுக்கும். இந்த குரு ஹோரை முழு பலன் கொடுக்கும், சந்திர ஹோரை பலன் கொடுக்கும். ஆகவே இந்த ஹோரையை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய காரியத்தில் வெற்றி அடைய நல்ல நேரத்தில் சென்று வழிபாடு செய்து கொள்ளவும், பிறரை கண்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடவும் போன்றவற்றை நல்ல செயல் செய்து கொள்ள ஏற்ற நேரமாக அமையும். இந்த ஹோரையை பயன்படுத்தி கொள்ளவும்.
கிழமை 24 மணி நேரத்துக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை தனம், காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை சுகம், காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை சோரம், முற்பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உத்தி, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை அமிர்தம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை விஷம், மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ரோகம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை லாபம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை அமிர்தம், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை விஷம், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை ரோகம், நள்ளிரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை லாபம், நள்ளிரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை தனம், நள்ளிரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை சுகம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை சோரம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உத்தி. ஆகவே இந்த வியாழக்கிழமை இந்த கௌரி பஞ்சாங்கம் சுகம், தனம், அமிர்தம் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு நல்ல செயல்கள் செய்து கொள்ள சிறப்பு வாய்ந்ததாக அமையும். சோரம், விஷம் போன்றவற்றை, ரோகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும்.